சென்னையில் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் கிளினிக்கில் போலி மருத்துவர்கள் மூலம் சிகிச்சை அளித்து பொதுமக்கள் உயிருடன் விளையாடிய சம்பவம் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 12ஆம் வகுப்பு படித்த வடமாநில இளைஞர்கள் மூலம் கோடிகளில் புரண்ட மோசடி கும்பல் கூண்டோடு சிக்கியது எப்படி?
இளம் வயதிலேயே வழுக்கை தலையா? கவலையை விட்டு தள்ளுங்க. வயதானவர்களுக்கு முடி உதிர்கிறதா? கவலையே வேண்டாம், எங்களை நாடி வாருங்கள், மீண்டும் இளமையை மீட்டுத் தருகிறோம் என்று கலர் கலராக ரீல் விட்டு அப்பாவிகளிடம் லட்சக்கணக்கில் ஒரு கும்பல் கறந்திருக்கிறது. நவீன முடிமாற்று அறுவை சிகிச்சை என்கிற பெயரில் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் கிளினிக் நடத்தி கல்லா கட்டிய ஓனர் தனது பங்குதாரர் மூலம் விசாரணை வளையத்திற்குள் சிக்க வைக்கப்பட்டுள்ளார். இந்தியா முழுவதும் 14 கிளைகளை அமைத்து 10,000க்கு மேற்பட்டோருக்கு சிகிச்சை அளித்துள்ள மிஸ்டர் ஹேர் கிளினிக் நிறுவனத்தில் போலி மருத்துவர்கள் பலரது தலையில் விளையாடியதன் பின்னணி என்ன? சென்னை பெரம்பூர் பகுதியில் உள்ள ஜவஹர் நகரைச் சேர்ந்தவர் திவ்யா. உடற்பயிற்சி கூடத்திற்கு செல்லும் இடத்தில் இவருக்கு செலி என்ற பெண்ணுடன் அறிமுகம் கிடைத்திருக்கிறது. இருவரும் நட்பாக பழகியதும் சேர்ந்து தொழில் தொடங்குவது குறித்தும் பேசியிருக்கின்றனர். அதில் செலி தன்னுடைய கணவர் ராஜாராம் டாக்டர் என்றும் பல கிளினிக் வைத்து நடத்துவதாகவும் கூறியிருக்கிறார். அதிலும் தலைமுடி உதிர்வை தடுப்பதற்கும் முடிமாற்று அறுவை சிகிச்சை செய்வதற்கும் உயர் ரக மருந்துகளை பயன்படுத்தி அறுவை சிகிச்சை செய்வதாகவும் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் பெரம்பூரில் மிஸ்டர் ஹேர் என்ற பெயரில் கிளினிக் தொடங்க திட்டமிட்டிருப்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார். அதில் முதலீடு செய்தால் லாபத்தில் 50% பங்கு தருவதாக செலி கூறியிருக்கிறார். இதை அடுத்து கடந்த 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஒப்பந்தம் போட்டு 30 லட்சம் ரூபாயை கொடுத்திருக்கிறார் திவ்யா. முடிமாற்று அறுவை சிகிச்சை கிளினிக் நல்லா போய்க் கொண்டிருந்த போது திடீரென ஒரு நாள் அங்கு திவ்யா சென்றிருக்கிறார். அப்போது தலைமுடி சிகிச்சை அளித்த மருத்துவர்களின் நடவடிக்கையை பார்த்து அவருக்கு ஏதோ சந்தேகம் எழுந்திருக்கிறது. உடனே அவர்களிடம் துருவி துருவி விசாரித்ததில் அவர்கள் போலி மருத்துவர்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது. அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த திவ்யா, முதலுக்கு மோசம் ஏற்பட்டால் பரவாயில்லை, விஷயம் வெளியே தெரிந்தால் நாமும் சேர்ந்து கம்பி எண்ண வேண்டியிருக்குமே என அஞ்சியிருக்கிறார். இதனால் தான் முதலீடு செய்த 30 லட்சம் ரூபாயை திருப்பிக் கொடுக்கும்படி ராஜாராமிடம் கேட்டிருக்கிறார். அதற்கு ராஜாராம், பணத்தை எல்லாம் திருப்பி கொடுக்க முடியாதுமா என கூறி கொலை மிரட்டல் வேறு விடுத்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. வேறு வழியின்றி நம்பிக்கை மோசடிக்கு ஆளாக்கப்பட்ட திவ்யா தேனாம்பேட்டையில் உள்ள ஊரக மருத்துவ சேவை இயக்குநரகத்தில் புகார் அளித்துள்ளார். அந்த புகாரின் அடிப்படையில் அண்ணா நகரில் உள்ள முடிமாற்று அறுவை சிகிச்சை மையத்தில் இணை இயக்குநர் மீனாட்சி சுந்தரி தலைமையிலான குழுவினர் அதிரடி சோதனை நடத்தினர். தொடர்ந்து அங்கு பணியாற்றிய மருத்துவர்கள், ஊழியர்கள் உட்பட 15 பேரையும் அண்ணா நகர் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். மோசடி மற்றும் போலி மருத்துவர்கள் குறித்து போலீசார் மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் இணைந்து கிடுக்கிப்பிடி விசாரணை நடத்தினர். முதல்கட்ட விசாரணையில் போலி மருத்துவர்கள் மூலம் முடிமாற்று அறுவை சிகிச்சை மேற்கொண்டது அம்பலமானது. குறிப்பாக 12ஆம் வகுப்பு வரை மட்டும் படித்தவர்கள் சிகிச்சை அளித்து வாடிக்கையாளர்களின் உயிருடன் விளையாடியதும் கண்டுபிடிக்கப்பட்டது. சட்டவிரோதமாக சிகிச்சை அளித்து வந்த பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்த 33 வயதான ஜக்வீர் சிங், 24 வயது ஹர்தீப் சிங் மற்றும் வேலூரைச் சேர்ந்த 27 வயதான ஜாஃபர் சாதிக் ஆகிய 3 பேரையும் போலீசார் கைது செய்தனர். மேலும் விஜயலட்சுமி என்ற ஹோமியோபதி படித்த மருத்துவர் முடிமாற்று அறுவை சிகிச்சைக்கு மருத்துவ ஆலோசனைகளை வழங்கி வந்ததும் விசாரணையில் தெரிய வந்தது. பிஎஸ்சி அனஸ்தீசியா பட்டதாரி உரிய மருத்துவ தகுதி இல்லாமல் சிகிச்சை அளித்ததும் அம்பலமாகியிருக்கிறது. தொடர்ந்து அண்ணா நகரில் செயல்பட்டு வரும் கிளினிக்கை தற்காலிகமாக மூடி அதிகாரிகள் அதிரடி நடவடிக்கை எடுத்திருக்கின்றனர். அங்கு சிகிச்சைக்கு பயன்படுத்திய கெமிக்கல் சாம்பிள்கள் மற்றும் உபகரணங்கள் உள்ளிட்டவற்றையும் ஊரக மருத்துவ சேவை இயக்குநரக அதிகாரிகள் பறிமுதல் செய்து ஆய்வுக்கு உட்படுத்தி இருக்கின்றனர். இதற்கிடையே ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் மையத்தின் நிறுவனரான ராஜாராம் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இவருடைய மிஸ்டர் ஹேர் கிளினிக் இந்தியா முழுவதும் 14 கிளைகளை கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. 10,000க்கும் மேற்பட்டோருக்கு சிகிச்சையும் அளிக்கப்பட்டுள்ளது. முடிமாற்று அறுவை சிகிச்சைக்கு 40,000 முதல் 1 லட்சம் ரூபாய் வரை கட்டணம் வசூலித்து கல்லா கட்டியிருக்கின்றனர். கடந்த ஆண்டு மே மாதம் உத்தரப்பிரதேசத்தில் போலி மருத்துவர்கள் மூலம் முடிமாற்று அறுவை சிகிச்சை செய்த இருவர் உயிரிழந்தனர். உரிய முறையில் சிகிச்சை அளிக்காததால் உடலில் பக்க விளைவு ஏற்பட்டு உயிரிழந்ததாக கூறப்பட்டது. இந்த நிலையில் சென்னையில் 12ஆம் வகுப்பு படித்த 3 பேர் மூலம் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்யப்பட்ட சம்பவம் வாடிக்கையாளர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் மிஸ்டர் ஹேர் கிளினிக்கில் சிகிச்சை மேற்கொண்ட அனைவரும் தங்களது உடல்நிலையை பரிசோதித்துக் கொள்ளவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லைங்க, எனக்கு முடி கொட்டுறதை தடுக்கணும் அவ்வளோதான் என முடிமாற்று அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று இளைஞர்கள் மற்றும் இளம்பெண்கள் பலரும் கேட்டுக் கொள்கின்றனர். அந்த ஒற்றை வார்த்தையை தங்களுக்கு மூலதனமாக்கி தகுதியில்லாத நபர்கள் மூலம் முடிமாற்று அறுவை சிகிச்சை மேற்கொண்ட சம்பவம் சென்னையில் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. நம்பி வந்த வாடிக்கையாளர்களின் உயிருடன் விளையாடிய அனைவரின் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படுமா?